ஆண்டுதோறும் மார்ச் பத்தாம் தேதி முதல் பதினைந்தாம் தேதி வரை உலக குளுக்கோமா வாரமாக கடைபிடிக்கப்படுவது வழக்கம். இதனைத் தொடர்ந்து தி ஐ ஃபவுண்டேஷன் கண் மருத்துவமனையில் உலக குளுக்கோமா வாரத்தை முன்னிட்டு பல்வேறு சிறப்பு விழிப்புணர்வுகளை ஏற்படுத்த உள்ளனர். உலக குளுக்கோமா வாரமாக மார்ச் பத்தாம் தேதி முதல் பதினைந்தாம் தேதி வரை நாடு முழுவதும் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இந்த தினத்தை பொதுமக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் தி ஐ ஃபவுண்டேஷன் மருத்துவமனை பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்த முன்வந்துள்ளது. இதுகுறித்த செய்தியாளர்கள் சந்திப்பு இன்று கோவை ஆர்எஸ்புரம் பகுதியில் உள்ள தி ஐ ஃபவுண்டேஷன் மருத்துவமனை வளாகத்தில் நடைபெற்றது. அப்பொழுது செய்தியாளர்களிடம் பேசிய மருத்துவமனையின் மருத்துவ இயக்குநர் டாக்டர் சித்ரா ராமமூர்த்தி மற்றும் குழந்தைகள் நல கண் மருத்துவர் முரளிதர் கூறியதாவது: குளுக்கோமா நோயாளிகள் சிறப்பாக சிகிச்சை பெற வேண்டும் என்பதற்காக மார்ச் பத்தாம் தேதி முதல் பதினைந்தாம் தேதி வரை தி ஐ ஃபவுண்டேஷன் மருத்துவமனையின் அனைத்து கிளைகளிலும் இலவச கண் பரிசோதனை வழங்கப்பட உள்ளது. மேலும் அறுவை சிகிச்சை மேற்கொள்ள விரும்பும் நோயாளிகளுக்கு பத்து சதவிகிதம் கட்டணச் சலுகையும் வழங்கப்பட உள்ளது. மருத்துவமனை சார்பில் பல்வேறு ஊர்களில் இலவச கண் பரிசோதனை முகாம்களும் நடத்தப்பட உள்ளதாக தெரிவித்தனர். உலக குளுக்கோமா வாரம் என்பது குளுக்கோமா பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக உலக குளுக்கோமா சங்கத்தின் உலகளாவிய முயற்சியாக உள்ளது. தொடர்ச்சியான உலகளாவிய நடவடிக்கைகளின் மூலம் நோயாளிகள், கண் மருத்துவர்கள் மற்றும் பொதுமக்கள் பார்வையை பாதுகாப்பதில் பங்களிக்க உள்ளதாகவும், குளுக்கோமாவை கண்டறிவதற்காக வழக்கமான கண் பரிசோதனைகளை பொதுமக்கள் மேற்கொள்ள வேண்டும் என்பதை அவர்களிடம் அறிவுறுத்துவதே இதனுடைய குறிக்கோள் என தெரிவித்தனர். உலகளவில் அறுபத்தி நான்கு புள்ளி மூன்று மில்லியன் மக்களுக்கு குளுக்கோமா பாதிப்புள்ளது. இதில் இரண்டு புள்ளி ஒரு மில்லியன் மக்கள் குளுக்கோமாவால் கண் பார்வையை இழந்துள்ளார்கள் என நம்பப்படுகிறதாகவும், அதில் நாற்பதுக்கு மேற்பட்டோர் மட்டும் சுமார் பதினொன்று புள்ளி ஒன்பது மில்லியன் எனவும், இந்தியர்களுக்கு இந்த பாதிப்பு ஏற்பட்டு பனிரெண்டு புள்ளி எட்டு சதவிகிதம் பேர் கண் பார்வையை மேலும் இழக்க வாய்ப்புள்ளது. இந்த நோயின் பாதிப்பு பற்றி பல்வேறு தரப்பட்ட மக்களிடம் நடத்திய ஆய்வுகளின்படி சுமார் இரண்டு சதவிகிதம் முதல் பதிமூன்று சதவிகிதம் வரை பாதிப்பு ஏற்படும் என்பதை வேலூர் கண்ணாய்வு, சென்னை குளுக்கோமா ஆய்வு, அரவிந்த் கண்ணாய்வு, ஆந்திர மாநில கண்ணா நோய் ஆய்வு தெரிவிக்கின்றது. கண் பார்வை இழப்பை தடுக்கக்கூடிய பல காரணங்களில் குளுக்கோமா மூன்றாவது இடத்தில் இருப்பதால் இதனை ஆரம்ப நிலையிலேயே கண்டறிவது அவசியமாயிருக்கிறது என தெரிவித்தார். இதனால் குளுக்கோமா வாரத்தை முன்னிட்டு மார்ச் பத்து முதல் பதினைந்து வரை எங்களது அனைத்து கிளைகளிலும் குளுக்கோமா நோயாளிகளுக்கு இலவசமாக கண் பரிசோதனை வழங்கப்படும். மேலும் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த வருகின்ற மார்ச் பனிரெண்டாம் தேதி கோயம்புத்தூர் தி ஐ ஃபவுண்டேஷன் கண் மருத்துவமனை முன்னிலையில் மனித சங்கிலி விழிப்புணர்வு நடத்த உள்ளோம் என தெரிவித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
So very good morning to all of you. இந்த வாரம் நெக்ஸ்ட் வீக் பூரா நாங்கள் வேர்ல்டு கிளாக்குமா வீக்னு செலிப்ரேட் பண்ண போகிறோம். ஏன் இந்த கிளாக்குமாவை தனிப்பட்ட முறையாக செலிப்ரேட் பண்ணோன்னா, இது வந்து ஒரு Second leading cause of blindness and இது வந்து ஒரு சைலண்ட் கில்லர், வலி இல்லாமையே கொஞ்சம் கொஞ்சமாக பார்வை போயிடுது. ஸோ அதனால இவங்களை இந்த மாதிரி பேஷண்ட்ஸை கண்ணில் பார்வை போல மாதிரி ஒரு டிசீஸ் இருக்குன்னு தெரியாமல் இருக்கிறதுனால இந்த வேர்ல்டு கிளாக்கோமா வீக்னு எல்லா பக்கமும் all over India, world over அதை செலிப்ரேட் பண்ணுறோம். ஸோ that எல்லாருக்கும் நம்ம ரெகுலராக ஐ செக்கப் பண்ணிக்கணும்னு ஒரு அவேர்னஸ் வரணும். இது வந்து மெயின்லி யங்கர் ஏஜ் குரூப்லேயும் ரேர்லி வரலாம், but more after age of forty. அதனால் ஃபார்ட்டி ஆன்வர்ட்ஸ் எல்லாரும் once a year eye checkup பண்ணிக்கணும். ஃபேமிலி ஹிஸ்ட்ரி இருந்தால் ஹண்ட்ரட் பர்சன்ட் பண்ணிக்கணும். And of course it can டயபிட்டிஸ்னாலையும் diabetes இருக்கிறவாளுக்கும் glaucoma வரலாம், thyroid disease, high minus power, அது மாதிரி இல்லை ஸ்டீராய்டு ட்ராப்ஸ் போடுறவாளுக்கு கிளாக்குமா வரலாம். ஸோ கண்ணில் அடிபட்டால் கிளாக்குமா வரலாம். ஸோ அதனால நம்ம ரெகுலராக இதை செக்கப் பண்ணிக்கணும். ஏன்னா ஆரம்ப ஸ்டேஜ்லேயே இந்த டிசீஸை நம்ம கண்டுபிடிச்சிட்டோன்னா நம்ம அதுக்கு ட்ராப்ஸ் கொடுத்து ட்ரீட் பண்ணலாம். ப்ளஸ் ஒரு தடவை ட்ராப்ஸ் கொடுத்து அமுச்சிட்டு அப்புறம் வராமையே இருக்க முடியாது. இந்த கிளாக்குமா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பார்வை எடுக்க போகிறது. ஸோ அதனால நம்ம வந்து வருஷத்துக்கு ஆரம்ப ஏர்லி கிளாக்குமால வருஷத்துக்கு ரெண்டு தடவை செக் பண்ணால் போதும். அட்வான்ஸ் கிளாக்குமால வருஷத்துக்கு மூணு தடவை கூட செக் பண்ணோம். செக் பண்ணச்ச வெறும் ஐ விஷன், பார்வை, ப்ரெஷர், அதுக்கப்புறம் ஃபீல்ட் டெஸ்ட்னு பண்ணுவோம். அவளுக்கு வந்து சைடு பார்வை கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டே பார்வை போயிடும். அதனால அந்த ஃபீல்ட் டெஸ்ட்டில் எவ்வளோ அவங்களோட சைடு பார்வை குறைஞ்சிருக்குன்னு பார்த்துட்டு இந்த இப்போ பார்த்த டெஸ்ட்டுக்கும் அடுத்த டெஸ்ட்டுக்கும் பண்ணச்ச அந்த மெஷின்லேயே ப்ரொக்ரெஷன் அனாலிசிஸ்லாம் வரும். அந்த டிசீஸ் ப்ரொக்ரெஸ் ஆயிருக்கு, ஜாஸ்தி ஆயிருக்குன்னு காட்டும்.